அனைவருக்கும் வணக்கம். இப்போ பார்க்கக்கூடிய தலைப்பு பார்த்தா பரிகாரங்கள் அப்படின்னு. பொதுவாக இப்போ ஜோதிடர் நம்ம ஜாதகம் பார்க்க போனாவே எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் பலன் கேட்டு முடித்தோடனே அடுத்து நம்ம கேட்கக்கூடிய விஷயம் என்னென்னா, பரி அதுக்கு என்னங்க பரிகாரம் இருக்குது அப்படிம்பாங்க. இப்போ ஜாதகம் பார்க்கறது ஒரு விஷயம் கிடையாது. ஏன்னா அந்த பிரச்சனையை ஜாதகருக்கே தெரியும். ஆனால் அதற்கான தீர்வு சொல்லக்கூடியது தான் ஜோதிடர்களோட வேலை. அந்த தீர்வு சரியான வழிமுறையில் இருக்கிற தீர்வா அப்படின்றத நம்ம முன்னே தெரிஞ்சுக்கணும். அதாவது உதாரணமாக பரிகாரத்திலே நிறைய வகை உண்டு. அதாவது பரிகாரம் செய்யக்கூடிய மெத்தட் பார்த்திங்கன்னா, நம்ம ஒரு தோ கிரகத்துக்கு தோஷத்துக்கு ஹோமம் வளர்த்துறது, அந்த கோயிலுக்கு போய் தீபம் ஏற்றுறது, அந்த கிரகத்துக்குரிய கலர் அந்த ஆடை அணிகிறது, நவகிரக ப்ராப்ளம்னா நவகிரக ஸ்தலத்துக்கு வர்றது, அந்த நவகிரகத்தோட அதிதேவதைகளை வழிபாடு பண்ணுறது, அதுமாதிரி கையில் நவரத்ன மோதிரம் அணியிறது, அந்த கிரகத்துக்குரிய கல் அணியிறது, அப்புறம் உலோகப் பொருட்களை கையில் காப்பு, வெள்ளி, தங்கம் இதெல்லாம் நம்ம உடம்புல போட்டுக்கிறது, அடுத்து கையில் கயிறு கட்டுறது, அப்புறம் வந்து அந்த கிரகத்துக்குரிய அந்த தெய்வத்துக்குரிய மந்திரம் உச்சாடனம், அந்த தெய்வத்துக்கு விரதம் இருக்கிறது, அந்த தெய்வத்துக்குரிய சித்தர் ஜீவ சமாதி, அந்த கிரகம் அந்த பாகம் சார்ந்த விருட்சம், அதாவது மரத்தை வச்சு தண்ணி ஊற்றி வழிபாடு பண்ணுறது, அப்புறம் இந்த கடற்கரையில் குளங்களில் போய் அதுக்குரிய பரிகார தோசை பரிகாரங்கள் பண்ணுறது, அங்கே போய் நம்ம குளிச்சுட்டு வர்றது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. ஆனால் இது எல்லாத்துலேயுமே நமக்கு எது செட் ஆகுன்ற முன்னே தெரிஞ்சுக்கணும். பரிகாரம் அப்படின்னா சும்மா பொதுவாக பத்தாம் பொதுவாக ஒரே விஷயம் இந்த விஷயம் தான் எல்லாம்னு சொல்லக்கூடாது. அப்போ பரிகாரம்னா எந்த மாதிரியான பரிகாரம் நமக்கு செட் ஆகும் அப்படின்றத தெரிஞ்சு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பரிகாரம் செஞ்சோமா மட்டும்தான் அந்த பரிகாரம் முழுமையாக விலகும். அதே மாதிரி பரிகாரம் செஞ்ச உடனே விலகுமா அப்படின்னா அந்த பரிகாரத்தோட தன்மை, அதாவது அந்த நமக்கு கிடைக்கக்கூடிய அசுப பலனோட அந்த கிரகத்தோட பாதிக்கப்பட்டு என்ன எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் பரிகாரம். ஒரு சில விஷயங்களுக்கு ஒரு முறை செஞ்சால் பரிகாரம் வேலை செய்யும், ஒரு சிலதுக்கு ரெண்டு மூணு டைம் வேணும். அப்போ எத்தனை முறை பரிகாரம் செஞ்சால் எனக்கு அந்த பிரச்சனை சால்வ் ஆகும், இந்த விஷயங்கள்லாம் தெரிஞ்சு நீங்கள் பரிகாரம் பண்ணால் தான் அந்த பரிகாரம் முழுமையாக வேலை செய்யும். இப்போ பரிகாரம் செய்யணும் நீங்கள் ஜோசிக்காரன் நீங்கள் சொல்லிட்டா எனக்கு நைட்டே ட்ரெயின் ஏறி ராமேஸ்வரம் போக சொன்னார், இது இந்த தோஷம் கழிக்க சொன்னாங்க, அதை பண்ணாங்கன்னு செய்கிறாங்க. அப்போ பரிகாரம் செய்யணுனாலும் அதுக்கு நிறைய வழிபாட்டு வழி வழிமுறைகளும் இருக்குது. எந்த கிழமையில் போகணும், எந்த திதியில் போகணும், எந்த நட்சத்திரத்தில் போகணும், கூட கூட்டிகிட்டு போகிற நபர்கள் யாராக இருக்கணும், இப்படி நிறைய வளர்பிறையில் செய்யணுமா தேய்பிறையில் செய்யணுமான்னு நிறைய விஷயங்கள் இருக்குது. அப்போ முழுசாக பரிகாரம் அப்படின்ற விஷயங்களுக்கு அனைத்தையும் நம்ம ஆய்வு பண்ணி அதுக்கு தகுந்த நாட்களில் அதுக்கு தகுந்த மாதிரி மந்திர உச்சாடனம் ஒரு சில பேருக்கு செட் ஆகும்னா அந்த மந்திர உச்சாடனங்கள்லேயே அவங்களுக்கு பரிகாரம் கிடைக்கும். ஒரு சில பேர் ஹோமம் பண்ணணும் ஹோமம், ஒரு சில பேர் அபிஷேகம்னா அபிஷேகம். இதுக்கும் பார்த்திங்களா அந்த கிரகம் பாதிக்கப்பட்ட கிரகமோ அந்த பாவகமோ என்ன ராசி, நில ராசியா, நெருப்பு ராசியா, நீர் ராசியா அப்படின்றதெல்லாம் பொறுத்து தான் நம்ம பரிகாரம் சொல்லணுமே தவிர நம்ம பொதுவாக ஒரு பரிகாரம் சொன்னோமா அது நிச்சயம் பத்து பேர் சொன்னால் ஒரு ரெண்டு பேருக்கு அது வேலை செய்யும்.
ஆக பரிகாரம் செய்கிறதுக்கு முன்னாடி எந்த மாதிரி பரிகாரம் செஞ்சால் நம்ம ஜாதக ரீதியாக நமக்கு ஒரு வாய்ப்புகள், நல்ல நம்ம பிரச்சனைகள்லாம் சால்வ் ஆகும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி பரிகாரம் பண்ணுங்க. நிச்சயமாக அதுக்கான பலன் கண்டிப்பாக கிடைக்கும். உதாரணம் பரிகாரம் உதாரணத்தை பற்றி அடுத்த பதிவில் நான் உங்களுக்கு தெளிவாக ஒரே ஒரு விஷயத்துக்கு ஒரு ராசிக்கு மட்டும் நான் வந்து அடுத்த பதிவில் போடுறேன். அதை நீங்கள் பார்த்தீங்களாவே அந்த கிரகம் அந்த பாவகத்திலிருந்து தோஷத்தை கொடுத்தா எந்த கோயிலுக்கு போகணும், அங்கே போய் என்ன வழிபாடு பண்ணணும், ஹோமம் பண்ணணுமா, தீபம் ஏற்றணுமா, மந்திர உச்சாரணங்கள் பண்ணணுமா அப்படின்னு நிறைய விஷயங்கள் இருக்குது. அப்போ அது ஒன்றுக்கு மட்டும் நான் அடுத்த பதிவில் போடுறேன். அதை பார்த்தீங்களாவே உங்களுக்கு பரிகாரம் பற்றிய ஒரு தெளிவு உங்களுக்கு முழுசாக கிடைக்கும். நன்றி, வணக்கம்.